டேய் குமார் போறான். டேய் அவன்கிட்ட இப்ப பேசியாடா, ரொம்ப நாள் ஆச்சுல அவன்கிட்ட பேசி. அவன்கிட்ட பேசுடா, அவன் நம்ம ஃப்ரெண்டு தான்டா. நான் ஒண்ணும் அவன்கிட்ட பேசல, எத்தனை வருஷம் சண்டை தெரியுமா அவன்கிட்ட. ஆஹ் நான் அவன்கிட்ட பேச போறேன். நான் ஒண்ணும் தாங்கி ஒண்ணும் அவன்கிட்ட போய் பேச மாட்டேன். அவன் யாரு? அவன் எனக்கு என்னத்துக்கு தேவை? அவன் எல்லாம் எனக்கு தேவை ஒண்ணும் கிடையாது. ரொம்ப முக்கியம் அவன்கிட்ட போய் நான் பேச. டேய் நண்பா, ஒரு ஜாப் வந்துட்டு ரெடியா இருக்குடா. அங்க வேக்கண்ட் வேற கம்மியா இருக்கு. ஆனா அங்க வந்துட்டு வேலை கிடைக்கணும்னா நான் ஒரு அண்ணன்ட்ட பேச மாட்டேன்ல, கொஞ்சம் வருஷமா பேசில்லாம இருக்கேன்டா. அந்த அண்ணன் நினைச்சா வேலை நடக்கண்டா. ஏன்னா அந்த கம்பெனி அந்த ரன் பண்றது அவருக்கு ஃப்ரெண்டுடா. இப்ப என்னடா பண்ணுவேன்? அவர்கிட்ட கேட்டா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாராடா? எனக்கு வேலை ரெடி பண்ணி தருவாரா? டேய் எத்தனை நாள் தான்டா பேசாம இருப்பீங்க? பேசி பாருடா, கண்டிப்பா அவனால முடிஞ்ச உதவி உனக்கு பண்ணுவான். அண்ணா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா அண்ணா? அண்ணா எனக்கு வந்துட்டு ஜாபு போகணும், அதுக்கு வந்துட்டு உங்க ஃப்ரெண்டோட கம்பெனில வந்துட்டு எனக்கு வந்துட்டு வேலைக்கு நான் அப்ளை பண்ணிருக்கேன். அங்க வேக்கண்ட் கம்மியா இருக்கு அண்ணா, எனக்கு எப்படியாவது அங்க உங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி எனக்கு வேலை எடுத்து தருவீங்களா அண்ணா? ஓ அப்படியா தம்பி, சரி தம்பி, என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி நான் உனக்கு வேலை எடுத்து தரேன், சரியா? டேய் இப்போ உனக்கு தெரியுதாடா, நீ அவன்கிட்ட கொஞ்சம் வருஷமா பேச்சு இல்லாம இருந்த. ஆனா பாரு, உனக்கு ஒரு வேலைன்னு நீ அவன்கிட்ட கேட்கும் போது அவன் உனக்கு உதவி பண்றான் பாத்தியா? இதான்டா உலகம். டேய் நான் எப்பவுமே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சிருக்கேன், இந்த உலகத்துல நிரந்தர எதிரின்னு யாருமே கிடையாது. ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம சண்டை பிடிச்சிருப்போம். ஆனா இந்த உலகம் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில அவங்க கிட்ட பேசக்கூடிய சுச்சுவேஷன் வரும். ஏன் உன்னால அவங்களுக்கு உதவி அமையலாம், சில டைம் அவங்களால உனக்கு உதவி அமையலாம். இதுதான்டா இந்த உலகம். அதனால நம்ம இருக்கிற நாள் நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாம சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் கொஞ்ச நாள் நம்ம சண்டை பிடிச்சாலும் அடுத்த கொஞ்ச நாள்ல எப்படியாவது அந்த பிரச்சனை மாறிடும். அதே போலதான்டா நம்ம வாழ்ற வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா சிரிச்சு பேசி இருந்தாச்சுன்னா எந்த பிரச்சனையும் வராது. அதனாலதான் இந்த உலகத்துல எப்பவுமே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சிருக்க, நிரந்தர எதிரி யாருமே கிடையாது. கொஞ்ச நாள் பேசாம இருப்போம், அடுத்த ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம பேசிடுவோம். இப்ப பாத்தியா உனக்கு எவ்வளவு உதவி பண்ணிருக்கேன். அதனால நம்ம இருக்கிற நாள் பெருசா எந்த பிரச்சனையும் வளர்த்துக்காம நம்ம சந்தோஷமா இருப்போம்டா.